இந்த காலத்து பசங்களுக்கு கடலை போடுறதுனா பிடிக்கும், ஆனால் வேர்க்கடலை கொடுத்து பாருங்க, வேர்க்கடலையா அதை போய் எப்படி சாப்பிட்றது அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்காக இப்படி ஒரு ஸ்வீட்டை ஒரு செஞ்சு கொடுங்க, நிஜமாவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேங்க. ஸோ அதை நல்லா வறுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டா போதுங்க. பார்த்தீங்கன்னா அது வறுக்கும் போதே தோலெல்லாம் அப்படியே இதாக ஆரம்பிச்சிரும், உரிய ஆரம்பிச்சிரும். ஸோ வறுத்த வேர்க்கடலையா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாங்க. மேலே இருக்க தொலி எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் எடுத்து உதுத்து விட்டால் உதிர்ந்து போகிற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா ரொம்ப நீங்கள் வந்து அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிரிய ஆரம்பித்து கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்வீட்க்கு இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கொர கொரப்பாக இருந்தால் மட்டும்தான் ஸ்வீட் நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு பேன் வச்சு வேர்க்கடலத்தை அதே கப்பால் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்தா போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சு கொதிக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைய விடுங்க. நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா திக்காக கொதிக்கணுங்க. இந்த அளவுக்கு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த வேர்க்கடலையே அதில் சேர்த்து கை விடாமல் கிளறலாம். வேர்க்கடலை கொட்டும் போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கட்டி கட்ட ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் நல்லா சிம்லேயே வச்சு ஒன்று சேர கிளறி விடலாம். நீங்கள் இதுக்கு நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா வேர்க்கடலை இருந்தே நல்லாவே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டு கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றி நல்லா வந்து திரண்டு வர்ற அளவுக்கு கைவிடாமல் கிளறுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது ஆகுங்க உங்களுக்கு. நல்லா பேன்ல இருந்து ஒன்று சேர இந்த அளவுக்கு திரண்டு வருங்க. இந்த அளவுக்கு திரண்டு வர்ற அளவுக்கு கைவிடாம கிளறிட்டு இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதுத்து விட்டா இந்த அளவுக்கு நல்லா பொடி ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து மோல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஷேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் வேர்க்கடலை ஒன்று சேரும், இல்லை அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு மோல்டிங் பேனில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்லைட்டாக சைடில் கத்தி விட்டு நான் அதுலேருந்து எடுத்துருக்கேன். நீங்கள் ஆயில் எது தடவுனாலும் ஸ்லைட்டாக வச்சு எடுத்து விட்டால் வர்றது இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ, பசங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இருக்கிற வேர்க்கடலை எல்லாத்தையுமே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வெறும் கடலை மட்டும்தான் போடுவேன் அப்படின்ற பசங்க கிட்ட இந்த மாதிரி வேர்க்கடலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடலை போடுறதை நிறுத்திட்டு வேர்க்கடலையவே நல்லாவே விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. பசங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் கூட. ஏன்னா நீங்க நார்மலா கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, ஹார்டா இருக்கு, கடிக்க முடியல அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான இதில் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வேர்க்கடலையும் உள்ள போன மாதிரி இருக்கும். ஏதோ கொஞ்சம் அவங்களோட வயிறு நிறையிற அளவுக்கு சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெஷர்மெண்ட் மெத்தட்லேயே செஞ்சீங்க அப்படின்னா நிஜமாவே வேர்க்கடலை காஜு கட்டி செம சூப்பராக சிம்பிளாக ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.